தலைப்பு செய்திகள்.
இலங்கையில் பொது இடங்களில் முகக்கவசங்களை அணிய அறிவுறுத்தல். யாழ் பல்கலைக்கழகத்தில் வெடித்த போராட்டம். திருகோணமலை குச்சவெளியில் கடற்படையினரின் துப்பாக்கிச் சூட்டில் கடற்தொழிலாளர் படுகாயம். புலமை பரிசில் பரீட்சை ரத்து செய்யப்படாது. இந்தியாவை மிரட்டும் ஜெய்ஸ் தீவிரவாதி பாகிஸ்தானில் மர்ம மரணம்.
இனி விரிவான செய்திகள்.
நாடு முழுவதும் இன்ஃபுளுன்சா மற்றும் கோவிட் வைரஸின் மாறுபாடு உருவாகும் போக்கு இருப்பதாக சுகாதார சேவைகள் மேம்பாட்டு பணியகம் எச்சரித்துள்ளது. எனவே அலுவலக வளாகங்களிலும் அனைத்து பொது இடங்களிலும் முகக்கவசங்களை அணியுமாறு தங்கள் ஊழியர்களுக்கு அறிவிக்குமாறு மேல் மாகாண தலைமை செயலகம் அரச நிறுவனங்களின் தலைவர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக மேல் மாகாணத்தின் துணை பிரதம செயலாளர் PN Dhammika Kumara கையொப்பமிட்ட கடிதம் மேற்கு மாகாணத்தில் உள்ள அரசு நிறுவனங்களின் தலைவர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. சுவாச நோய் அறிகுறிகள் இருப்பின் முகக்கவசம் அணிய வேண்டும் என கொழும்பு சிறுவர் வைத்தியசாலையின் சிறுவர் நல வைத்தியர் தீபால் பெரேரா பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். குறிப்பாக சன நெரிசலான இடங்களுக்கு செல்லும் போது நாட்பட்ட நோய்கள் உள்ளவர்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளவர்கள் முகக்கவசம் அணிவது முக்கியம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மாணவர்கள் புதன்கிழமை பல்கலைக்கழக வளாகத்திற்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். குருந்தூர் மலையில் கைது செய்யப்பட்ட விவசாயிகளை உடனடியாக விடுதலை செய்யுமாறு கோரி இந்த போராட்டம் மாணவர்களால் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் மண் துறந்த புத்தருக்கு மண் மீது ஆசையா, தொல்லியல் திணைக்களம் அரசின் கைக்கூலியா, இந்த மண் எங்களின் சொந்த மண், பண்பாட்டு இனப்படுகொலையை நிறுத்து, குருந்தூர் மலையில் கைது செய்யப்பட்ட விவசாயிகளை விடுதலை செய், வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம், இனப்படுகொலை இராணுவமே வெளியேறு, தமிழரின் நிலம் தமிழருக்கே சொந்தம், ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை என கோஷமிட்டு பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருகோணமலை குச்சவெளி கடற்பகுதியில் கடற்படையினரின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி மீனவர் ஒருவர் படுகாயமடைந்த சம்பவம் செவ்வாய்க்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் குச்சவெளி ஜயாநகர் கிராமத்தை சேர்ந்த 23 வயதுடைய இளைஞனை படுகாயமடைந்து திருகோணமலை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, குச்சவெளி கடற்பரப்பில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த வேளை சுருக்கு வலையை பயன்படுத்தி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் கடற்படையினரால் சிலர் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் படகு மற்றும் சுருக்கு வலைகளும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகின்றது.
சுருக்கு வலையை பயன்படுத்தி சுமார் 7 கிலோமீட்டருக்கு அப்பால் மீன்பிடிக்கக்கூடிய சட்டம் இருப்பதாகவும் அதை மீறி மீன்பிடித்த மீனவர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. இந்நிலையிலே துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. இச்சம்பவத்தின் பின்னர் அப்பகுதியில் பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையை ரத்து செய்யும் நோக்கம் தற்போது கிடையாது. ஆனால் அந்த பரீட்சையால் மாணவர்களுக்கு ஏற்படும் அழுத்தங்களை குறைப்பதற்கான மாற்றுத் திட்டங்கள் 2028ஆம் ஆண்டு மற்றும் 2029ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் அமுல்படுத்தப்படும் என்று பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் புதன்கிழமை இடம்பெற்ற பிரதமர் திடலான கேள்வி நேரத்தில் எதிர்க்கட்சி MP Rohini Kaviratne எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் சேவை விவகாரம் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு நீதிமன்றத்திற்கு நகர்த்தல் பத்திரம் ஒன்றை தாக்கல் செய்வதற்கு அமைச்சரவையில் கொள்கை ரீதியில் தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தில் தீர்ப்பு கிடைக்கும் வரையில் அரச நிர்வாக கட்டமைப்பின் ஊடாக எவ்வித தீர்மானங்களையும் எடுக்க முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் புதிய தலைவர் CVK Sivagnanam எதிர்வரும் வழக்கு திகதிகளில் தனது பதிலியை சமர்ப்பிக்க வேண்டும் என நேற்று நீதிமன்றத்தால் உத்தரவிடப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி சட்டத்தரணியும் குறித்த வழக்கின் எதிராளியுமான MA Sumanthiran தெரிவித்துள்ளார். தமிழரசுக் கட்சியின் வழக்கானது திருகோணமலை மாவட்ட நீதிமன்றத்தில் இடம்பெற்று வருகின்ற நிலையில் நேற்று விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே நீதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்திருந்தார். வழக்கின் இறுதியில் செய்தியாளர்களுக்கு கருத்து வெளியிட்ட சுமந்திரன், தமிழரசு கட்சியின் தலைவராக இருந்த மாவை சேனாதிராஜாவின் மறைவுக்கு பின்னர் அவருக்கு பதிலாக புதிய தலைவர் நியமிக்கப்பட்டுள்ள காரணத்தினால் அவரை இந்த வழக்கிலே முதலாவது எதிராளியாக பதிலீடு செய்து கொள்வதற்காகவே நேற்றைய தினம் குறித்த வழக்கு அழைக்கப்பட்டிருந்தது. அதற்கான ஆவணங்களை வழக்காளி மன்றத்திலே சமர்ப்பித்திருக்கின்றார். புதிய தலைவர் CVK சிவஞானத்திற்கு இந்த வழக்கு தொடர்பான அறிவித்தல் கொடுத்து எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 1ஆம் திகதி தன்னுடைய பதிலியை நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டும் என நேற்றைய வழக்கிலே நீதிமன்றத்தால் உத்தரவிடப்பட்டுள்ளது. தென்கொரிய ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற லீ ஜே மியுங் ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ளார். சியோலில் உள்ள தேசிய சபையில் அவர் பதவியேற்றதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டுள்ளன. தென்கொரியாவில் நடந்த ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்திய லீ ஜே மியுங் வெற்றி பெற்றுள்ளார். சர்ச்சைக்குரிய தென்கொரிய ஜனாதிபதி பதவி நீக்கம் செய்யப்பட்ட பின்னர் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலிலேயே அவர் வெற்றி பெற்றுள்ளார். லீ ஜே மியுங் 49.31% வாக்குகளை பெற்றிருந்தார். அவருடன் போட்டியிட்ட கிம் மூன் சூ 41.30% வாக்குகளை பெற்றிருந்தார்.
இந்தியாவுக்கு மிரட்டல் விடுத்த ஜெய்ஷ் இ முகம்மது தீவிரவாதி பாகிஸ்தானில் மர்மமான முறையில் உயிரிழந்திருந்தார். இந்தியாவை சிறு சிறு பகுதிகளாக உடைத்து விடுவேன் என ஜெய்ஷ் இ முகம்மது தீவிரவாத அமைப்பை சேர்ந்த அப்துல் அஜீஸ் கடந்த மாதம் மிரட்டல் விடுத்திருந்தார். இந்த சூழ்நிலையில் பாகிஸ்தானில் பஹவல்பூரில் அப்துல் அசீஸ் மர்மமான முறையில் இறந்து கிடந்ததான தகவல் வெளியாகியுள்ளது. ஜெய்ஷ் இ முகம்மது தீவிரவாத அமைப்புடன் தொடர்புடைய சமூக ஊடகங்கள் இதனை உறுதிப்படுத்தியிருப்பதுடன் பஹவல்பூரில் அஜீஸ் உடலுக்கு இறுதி சடங்கு நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் பாகிஸ்தான் அதிகாரிகளோ ஜெய்ஷ் இ முகமது அமைப்போ இந்த தகவலை இதுவரை உறுதி செய்யவில்லை. காஷ்மீர் பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் இருந்த 9 தீவிரவாத முகாம்கள் மீது இந்தியா பாதுகாப்பு படையினர் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் கடந்த மே மாதம் 7ஆம் திகதி துல்லிய தாக்குதல் நடத்தினர். IPL தொடரின் இறுதிப் போட்டியில் பஞ்சாப் அணியை 6 ரன்னில் வீழ்த்தி முதல் முறையாக RCB அணி கோப்பையை கைப்பற்றியுள்ளது. இதனை அந்த அணியின் ரசிகர்கள் நேற்று முதல் தற்போது வரை வெறித்தனமாக கொண்டாடி வருகின்றனர். 18வது சீசனில் கோப்பையை வென்ற RCB அணி வீரர்களுக்கு சின்னசாமி ஸ்டேடியத்தில் பாராட்டு விழா நடைபெறவுள்ளது. அதற்கு முன் பெங்களூரில் திறந்தவெளி பஸ்ஸில் அணி வீரர்கள் வெற்றி பேரணி நடத்தவுள்ளனர். அந்த பேரணி விதான சௌதாவில் தொடங்கும் பேரணி சின்னசாமி மைதானத்தில் முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து 6 மணிக்கு சின்னசாமி மைதானத்தில் அவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற உள்ள நிலையில் தற்போதிருந்தே அந்த மைதானத்தை சுற்றி RCB ரசிகர்கள் கூட்டம் கூட்டமாக வர ஆரம்பித்துள்ளனர். இந்நிலையில் RCB வீரர்கள் வரும் வரை பொறுமையாக இருக்காமல் ஸ்டேடியத்தின் சுவர்கள் மற்றும் வேலிகளில் ரசிகர்கள் ஏறி செல்ல தொடங்கியுள்ளனர். இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி 7 பேர் பலியாகியுள்ளனர். 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இதனால் இந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
வரலாற்றில் இன்று.
1956 இலங்கையில் சிங்களம் மட்டும் சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. 1958 இலங்கை தமிழரசுக் கட்சியின் 10 உறுப்பினர்கள் வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டனர். 1979 இலங்கையின் சுயாதீன தொலைக்காட்சி அரசுடைமையாக்கப்பட்டது. 1984 ப்ளூ ஸ்டார் நடவடிக்கை. இந்திய பிரதமர் இந்திரா காந்தியின் உத்தரவின்படி சீக்கியர்களின் பொற்கோயில் மீது இராணுவத்தினர் தாக்குதலை ஆரம்பித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.